ஜெயலலிதா அம்மான்ற ஒரு கரிஷ்மாட்டிக்கே வந்து நேசிச்சாங்க. இன்ன வரைக்கும் பேசுறாங்க, அந்த அம்மா இருந்தா நடந்திருக்காது, அந்த அம்மா இருந்தா நடந்திருக்காது. இன்னைக்கு அந்த வெற்றிடத்தை நிரப்பதற்கு மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. விஜய் அவர்களுக்கு 234 தொகுதியில விஜயே நிற்பார்னு வாக்களிப்பாங்க மக்கள்.
விஜய் அவர்களுக்கு 234 தொகுதியும் விஜயே நிப்பாருன்னு வாக்களிப்பாருன்னு திரு முஸ்தபா அவர்கள் சொல்றீங்க.
சரி,
விஜய் இல்லாத BOOTH COMMITTEE மாநாடு எப்படி இருந்ததுன்னு நீங்க பாத்தீங்களா இல்லையா?
விஜய் நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கு, BOOTH COMMITTEE நடத்தி பார்த்திருக்கீங்களா? வேல்முருகன் நடத்திருக்கிறாரா? காங்கிரஸ் நடத்திருக்கா?
BOOTH கமிட்டியை
பாமக நடத்தி யாருக்காச்சும் யாருக்கு?
நடத்தாம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினது நாம் தமிழர் கட்சி.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் எங்க போனாலும் பாத்தீங்களா, எங்க கோயம்புத்தூர் போனா கூட்டம், மதுரை போனா கூட்டம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் இறந்ததுக்கு அப்புறம் பல மாற்றங்களை பார்க்க தான் போறோம். இப்பவே திமுக காரங்களும் தூக்கம் இல்லை. உங்க BOOTH COMMITTEE மாநாடு சந்தை சிரிக்கிற மாநாடு, எல்லாருக்கும் இலையில சோற போட்டு BOOTH COMMITTEE மாநாடு நடத்தி பீர் பாட்டில வைப்பீங்க. நல்ல வேளை இன்னும் கொஞ்ச நாள் விட்டா ஹார்ட் கூட வைக்கக்கூடிய நிகழ்வுலாம் தமிழ்நாடு.
இல்ல தவெக BOOTH COMMITTEE மாநாட்டில் அப்படி என்ன சிறப்பு வாய்ந்த விஷயங்களை பேசிட்டீங்க?
ஒரு கேடுகட்ட கோவலன் ஒருத்தர் பேசினார் பாத்தீங்களா, கேவலமானவர். எவ்வளவு தரைக்குறைவான வார்த்தையை பேசுறாரு பாத்தீங்களா. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட மோசமா பேசுறார். நீங்களாம் போயிட்டு திமுக போயிட்டு தலைமை கழக பேச்சாளரா மாறிடலாம். எடப்பாடி பழனிசாமி கொள்ளடிச்சிட்டார், முட்டையில கொள்ளடிச்சிட்டார், பருப்புல கொள்ளடிச்சிட்டார், தாது மண்ணுல கொள்ளடிச்சிட்டார், வாக்கி டாக்கில கொள்ளடிச்சிட்டார், எல்இடியில கொள்ளடிச்சிட்டார். அதெல்லாம் தாண்டாம சட்டமன்றத்துல சரஞ்சரமா குட்கா எடுத்துட்டு போய் இதுலயும் கொள்ளடிச்சிட்டாருன்னு காட்டினாரு. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கிழிச்சிங்களா? விஜய் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இருக்குன்னு அடி போட்டாங்கன்னு பேசிட்டு இருந்தீங்க. ஏங்க அவர், ஆமா, அவர் ஆலமரங்க.
ஓ, விஜய் அவங்க வந்து கூப்பிட்டாங்க
விஜய் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு 19% வாக்கு வச்சிருக்கிறார். ஓகேவா? விஜய் அவர்கள் 30% வாக்கு வச்சிருக்கிறார். திமுக தனியா நின்று தகுதி இருக்கா? திராணி இருக்கா?
சார். பிரசாந்த் கிஷோரே 15% தான் சொல்லிட்டு போயிட்டாரு
இப்போட பிரசாந்த் கிஷோர் வந்து போனதுக்கப்புறம் எவ்வளவு எழுச்சி. கோயம்புத்தூரை பாத்தீங்களா? மதுரையை பாத்தீங்களா? நாளைக்கு திருநெல்வேலியை பார்க்க போறீங்களா? விஜய் இறங்குனதுக்கு அப்புறம் பாருங்க. இன்னைக்கு விஜய் தனி ஒரு நபரா 28-30% வாக்கு வச்சிருக்கிறாரு.
சார். கேள்வி என்னன்னா, விஜய் தனியா நிக்கிறதுக்கான, நீங்க இப்ப சொன்னீங்க திமுக தனியா நிக்குமான்னு கேட்டீங்க, விஜய் தனியா நிக்கிறதுக்கான தெம்பு இருக்கா? வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் விஜய் ஆதரவாளர் திரு முஸ்தபா அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். சூப்பர்.
விஜயோட ஆதரவாளராக இருக்கீங்க. திமுக அதிமுக பலத்த கூட்டணியோட ஸ்ட்ராங்கா இருக்காங்க. விஜயினுடைய வியூகம் என்ன, தாவேக்காவினுடைய வியூகம் என்ன?
நீங்கள் திமுக அதிமுக எந்த விதத்தில் ஸ்ட்ராங்காக இருக்குங்க? மக்கள் ஓட்டு போடுறதுனா ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். கூட்டணி வச்சாலால ஜெயிச்சிட முடியுமா? அதிமுக வந்து நான் ஒரு கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க, திமுக நான் ஒரு கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. மக்கள் வாக்களிக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இரு கட்சிகளையும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி செல்லா காசாகி தொடர்ச்சியாக ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கப்புறம் 8 தோல்வியும் தேர்தலையும் தோற்றுருக்காரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், எல்லா தேர்தலையும் தோல்வியை சந்தித்து செல்லா காசு பழனிசாமியாக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தை வலம் வந்துட்டு இருக்கிறார். கூட இருக்கிற ஒரு 2% வாக்கு பாஜக முதுகில் ஏறி சவாரி செய்யுது. பாஜகவுக்கு வந்து எங்கே முது வேணும், எங்கே தலை வேணும், அதில் ஏறினா தான் தமிழ்நாட்டில் வந்து அவங்கள வந்து அரசியல் செய்ய முடியும். இல்லாட்டி ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது.
சரி,
அந்த அடிப்படையில் அந்த கூட்டணி தோல்வி கூட்டணி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி இருக்கா இல்லையானே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ குழப்பங்கள் இருக்குது.
எங்க திமுக
பார்த்தீங்களா? இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா புலம்புறாப்புல, நான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை வந்து வேணான்னு சொன்னேன், நான் வந்து மோடி கூப்பிட்டாரு வேணான்னு சொன்னேன், என்னை வந்து அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்க, இதெல்லாம் சொல்லி நான் பார்த்தீங்கன்னா கடைசியில் உங்களுக்காக நிற்கிறேன். இவ்வளோ குமுற என்னை வந்து பார்த்தீங்கன்னா லாரியில் நின்று பேச வைக்கிறீங்க, எனக்கு பேசுறதுக்கு கூட மேடை போட கூட இடம் கொடுக்க மாட்டீங்க, என் கொடியை வந்து அந்த இடத்துல வந்து நட்டுறதுக்கு கூட இடம் கொடுக்க மாட்டீங்க. இவ்வளோ ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய அழுது கொண்டு குமுறி கொண்டு இருக்கிறாங்க. இதுதான் திமுகவோட கூட்டணி. பார்த்தீங்களா? அவர் வைகோவோட மகன் அழுதார் பார்த்தீங்களா, தயவு செய்து என் சின்னத்தனை கொடுத்துருங்கப்பா, என்னை போட்டு ஏன் இவ்வளோ பாடுபடுத்துறீங்க? அப்போ அந்த கூட்டணியோட முரணை பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தொழிலாளர் பிரச்சனைக்கு போர்க்கொடி தூக்குறாங்க. சரி, காங்கிரஸ் சும்மா இருக்கா? அமலாக்க பிரிவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணால் காங்கிரஸ் கட்சி மேலே 212 பேர் மேலே வழக்கு தொடர்றாங்க. யார? இவங்களோட ஆர்எஸ்எஸோட பி டீம் திமுகவும் ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி தானே. அமலாக்க பிரிவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணால் காங்கிரஸுக்கு வழக்கு. இந்த கூட்டணிக்குள்ள இவ்வளோ முரண் இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் காலம் இருக்கு. கண்டிப்பாக தமிழகத்தின் வெற்றி கழகம் தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20-25% வாக்கை கையில் வச்சிருக்கிறாரு. இன்னும் அவர் இறங்கவே இல்லைன்னு தான் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஜனநாயக தேர்தல் ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. இந்த ஜூலைக்கு அப்புறம் மக்கள் சந்திப்பு இறங்க போகிறோம். இறந்ததுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் வரும், யார் யார் எந்த பக்கம் ஓடி வரோம் பார்க்க தானே போகிறோம். அப்போ முழுமையான கூட்டணி நான் சொல்கிறேன்.
இல்லை 234 தொகுதியும் நாங்கள் ஜெயிச்சாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்ற மாதிரி முதலமைச்சர் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுறாருன்னா காரணம் உங்களுக்கு தெரியும்ல, கூட்டணி அவ்வளோ பலமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ஆர்எஸ்எஸும் பாஜகவோட வார்த்தையை இப்போ போன வாட்டி மோடி சொன்னார் கேட்டிங்களா, நாங்கள் 400ல் ஜெயிப்போம்னார். ஆணவம், அகங்காரம், கடைசியில் என்னாச்சு பார்த்தீங்களா? மண்ணை கவுனாங்க. மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கறியும் கோழியும் இலையில வச்சு பல்ல பிடுங்கி கீழே வச்சுட்டாங்க பாஜகவோட ஆட்சியை. இந்த ஆணவ அகங்காரத்தை பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு நீங்கள் என்ன தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணீங்கன்னு வந்து 234 நல்ல வேலை 234ன்னு சொன்னதை விட்டார் பாருங்க. ஏன்னா அவர் ஒரு கணக்கு சொன்னார், 1,24,048,000 கோடி என்னென்னமோ நம்பர் அடிப்பார். பார்த்து அவ்வளோ ஒரு நகைச்சுவையான தமிழ்நாட்டு முதலமைச்சர் 252 தொகுதி கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு ஒழுங்காக வச்சுருக்கீங்களா? சட்ட ஒழுங்கு சந்து சிரிக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முதியோர்கள் வந்து ரோட்டில் நடந்து போனால் செயினாக இருக்கிறான். ஒரு வயசான அம்மாவையும் ஒரு வயசான ஒரு கணவரையும் கொலை செஞ்ச நிகழ்வுலாம் பார்க்க தானே செய்கிறோம் இந்த தமிழ்நாட்டில். அப்போ இருக்கும்போது நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிக்கு என்ன வாக்குறுதி? அட்லீஸ்ட் சிலிண்டருக்கு 100 ரூபா தரேன், நீங்கள் அதை கொடுத்துட்டீங்களா?
கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? கேவலமான ஆட்சியை சந்தை சிரிக்கக்கூடிய ஆட்சி நடத்திட்டு நீங்க வந்து மக்களை அவ்வளோ இலக்காரமா நினச்சிக்கிட்டா தமிழ்நாட்டு மக்களை 234 ஜெயிப்போம், 200 ஜெயிப்போம், நாங்கள் வாக்களிச்சிருவாங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிற கூட்டணி ஓடி போயிடும்னு பயத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் எங்கே போனாலும் பார்த்தீங்களா, எங்கே கோயம்புத்தூர் போனால் கூட்டம், மதுரை போனால் கூட்டம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் இறந்ததுக்கப்புறம் பல மாற்றங்களை பார்க்க தான் போகிறோம். இப்போ திமுக காரங்களும் தூக்கம் இல்லை, பயத்தின் உச்சம். கோயம்புத்தூர்ல BOOTH COMMITTEE மாநாடு நடத்த போறாரு. நீங்க மாநாடு நடத்துறதுக்கு வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அவரை கொண்டு போக தானே. போற இடத்துல 13 கிலோமீட்டர் வந்து தொண்டர்கள் வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. நீங்க ஏன் ஒரு பொம்மை மாநாடு, பொம்மை ஷோ நடத்துறீங்க? ரோட் ஷோன்னு சொல்லிட்டு என்ன அந்த அந்த ஷோவோட வீரியம் என்னாச்சிருக்கா? பிசு பிசு போச்சா இல்லையா? நீங்க பல்லவன் பஸ்ஸில் ஆளை இறக்குனீங்க. உங்க BOOTH COMMITTEE மாநாடு சந்தை சிரிக்கிற மாநாடு, எல்லாருக்கும் இலையில சோறை போட்டு BOOTH COMMITTEE மாநாடு நடத்தி பீர் பாட்டில் வைப்பீங்க. நல்ல வேளை இன்னும் கொஞ்ச நாள் விட்டா ஹார்ட்டு கூட வைக்கக்கூடிய நிகழ்வுலாம் தமிழ்நாட்டு
இல்லை, தவெக BOOTH COMMITTEE மாநாட்டில் அப்படி என்ன சிறப்பு வாய்ந்த விஷயங்களை பேசிட்டீங்க?
பாவக நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் BOOTH COMMITTEE மாநாடு எப்படி வந்து மாநாடு நடத்தணும், எப்படி தேர்தலை சந்திக்க போகணும், என்ன நீங்கள் போய் பூத் கமிட்டினா உங்களுக்கு என்ன சார் இது பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் வந்து அவங்களுக்கு அந்த பென்ட்ரைவ் கொடுக்கலையா, அதுக்கான ஹார்ட் காப்பி கொடுக்கலையா, எப்படி நீங்கள் தேர்தலை சந்திக்கணுன்றதுக்கான பயிற்சி கொடுக்கலையா? மரியாதைக்குரிய ஆதவ அர்ஜுன் அவர்களும் மரியாதைக்குரிய நிர்மல் குமார் அவர்களும் நீங்கள் திமுக பூத் கமிட்டியை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, சந்து சிரிச்சிருக்கு, பீர் பாட்டில் கொடுக்கறது தான் பூத் கமிட்டியா? அப்போ என்ன சொல்றாங்க? நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரும், பூத் கமிட்டியில் இப்போ உட்காருங்க, பீர் பாட்டில் கொடுக்கப்படும் அப்படின்னு இப்போ நீங்கள் வந்து பீர் பாட்டில் வச்சு பூத் கமிட்டி நடத்துறீங்களா? எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களா தமிழ்நாட்டில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக ரீதியாக மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் அவங்க வந்து அரசியல் பக்குவப்படுத்தி 2026 தேர்தல் இருக்கு, நீங்கள் மக்களுக்கு எப்படிலாம் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் வந்து இப்போ வந்து பயிற்சி கொடுக்கணும். பூத் ஏஜென்ட்டுக்கு என்ன அந்த அந்த பகுதியை சார்ந்தவர்கள் வாக்களிக்க வருவாங்க, யார் யாரெல்லாம் வாக்களிக்கலன்னு சொல்லி நீங்கள் வந்து லிஸ்ட்டு தரவு வச்சிருக்கணும். அவங்கள வந்து தேர்தல் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 100% வாக்களிக்க வேணும்னு சொல்லி கூக்குரல் போடுறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், இன்ன வரைக்கும் 100% வாக்களிக்க முடியல. அதுக்கான விஷயங்களை செய்யணுன்றது ஆக்கப்பூர்வமான செயலை செய்யறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? பூத் கமிட்டி நடத்தி பீர் பாட்டில் வைக்கணும். இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
இல்லை, 18 வயசு குறைவான சிறுவர்களை கூட்டு போயிட்டு BOOTH COMMITTEE மாநாட்டில் விஜய் உட்கார வச்சு பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க.
யார் சொல்றா?
இல்லை, ஊடகங்களே காட்டுச்சுல்ல.
நீங்க பாத்தீங்களா, 8500 பேர் உள்ள விட்டவங்களையே Aadhaar card, voter ID check பண்ணி தான் அந்த பாஸே கொடுத்துக்கிறாங்க. வெளியில வந்திருப்பாங்க. நீங்க சொல்லக்கூடியவங்க பாத்தீங்கன்னா வெளியில வந்து கூட்டத்தில் வந்து சின்ன ஒரு சீரார்கள் வந்திருப்பாங்க சார். நான் வந்த கூட்டம் பூரா சீரார்கள் கூட்டமா? அது ரோட்ல வந்திருப்பாங்க, இது தவறு கிடையாது. உங்களுக்கு அங்க கூட வரமாட்டாங்களே. நான் கேட்கிறேன், உதயநிதி நடிகர் தானே? நீங்க விஜய்க்கு நடிகருக்கு வந்த கூட்டம் உதயநிதி ஏன் உங்களுக்கு வரல? அப்போ சினிமா துறையிலையும் மண்ணை கவிட்டார், சினிமா துறையிலையும் ஃபெயிலியர் ஆயிட்டார்.
இல்லை, விஜய் நீங்க உதயநிதி அளவில் சினிமாவில் ஒப்பிட்டு பார்க்க விரும்புறீங்களா?
நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் சொல்லிட்டார்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர், மினிஸ்டர், நடிகர், எல்லா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா double degree, triple degree, master, டாக்டரேட்லாம் வச்சிருக்காங்க. ஏன் கூட்டம் கூட மாட்டேது? ஏன் விஜய் அவர்களுக்கு கூட்டம் கூடுது? ஏன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு ஒரு கரிஷ்மாட்டிக் லீடரா பாக்குறாங்க, ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கு, இவர் வந்தா ஏழை மக்களுக்கு நல்லது செய்வாங்க நம்புறாங்க சார். அந்த அடிப்படையில் மக்கள் கூடுறாங்க, இவர் வரணும்னு விரும்புறாங்க. உங்களுக்கு நீங்க பஸ்ல வந்தாலும் கூட்டம் கூடுதா? இந்த பயம்தான். இந்த நான் கேட்கிறேன், திருப்பி கேட்கிறேன், நீங்க ஏன் நீங்க ரோட் ஷோ நடத்துனீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. ரோட் ஷோ நடத்தக்கூடிய நீங்க வந்து போனது சுபவியோட விழாக்கு போனீங்க. ரோட் ஷோக்கு ஏற்கனவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்தீங்களா? உங்க நிகழ்ச்சி நேரில் ரோட் ஷோ இருந்ததா? உங்க ரோட் ஷோ பொம்மை ஷோ ஆகி போச்சு கடைசியில். இது என்ன நானும் இருக்கிறேன்னு காட்டக்கூடிய, அதுதான் சொல்றேன். தமிழ்நாட்டு அதான் விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக உணர்ந்திருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியல் களம் விஜயா திமுகவா, தமிழக வெற்றி கழகமா திமுக என்ற களம் வந்துருச்சு. அந்த களத்தின் பயம்தான் எல்லாரும் இன்னைக்கு வந்து புலம்பிட்டு இருக்கிறாங்க. எல்லா அமைச்சர்களும் அதுல இருக்கக்கூடிய அல்ற சில்லறைங்க, வாய்ச்செம்புங்க, கூஜா தூக்குறவங்க பாத்தீங்களா இல்லையா? எவ்வளோ எவ்வளோ வந்து ஆபாசனமா பேச முடியுமோ மரியாதைக்குரிய விஜய் அவர்களை பார்த்து பேசக்கூடிய நிகழ்வுலாம் பார்க்குறோம். இந்த ஒரு கேடுகட்ட கோவலன் ஒருத்தர் பேசினார் பார்த்தீங்களா, கேவலமானவர். எவ்வளோ தரைக்குறைவான வார்த்தையை பேசுறாரு பார்த்தீங்களா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட மோசமா பேசுறார். நீங்களாம் போயிட்டு திமுக போயிட்டு தலைமை கழக பேச்சாளராக மாறிடலாம். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா பயத்தின் உச்சம் தான். நீங்க பாருங்க, விஜய் அவர்கள் வந்துட்டாருன்னு சொன்னா திமுக காரவங்க என்னாச்சு ஆபாசமா பேசுவாங்க. மறுநாள் பாத்தீங்கன்னா உதயநிதி பக்கத்துல நின்று படம் எடுத்துக்குவாங்க. ஒரு வெங்கட்னு ஒரு முட்டாள் ஒன்று பேசுறது தெரியுமா, ஜோசப் விஜய். ஜோசப் விஜய் தான் ஊருக்கே தெரியுமே. நாளைக்கு எலெக்ஷன்ல நிக்க போறான்னு சொன்னா பர்த் அவர் தேர்தல் கமிஷனுக்கு கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ல என்ன பேர் இருக்கோ அதுதான் வரப்போகுது. நீ ஏன் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு பேசிக்கிற? இந்த நாட்டுல ஜோசப் விஜய் இருக்கக்கூடாதா? இந்த நாட்டுல முஸ்தபா இருக்கக்கூடாதா? அப்ப இதுதான் பாசிசம்.
இல்ல, அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, நீங்க ஜோசப் விஜயாவே ஏன் அடையாளம் காட்டிக்க மாட்டீங்கன்றதுதான் அவங்க கேள்வியாவே இருக்கு.
ஏங்க இப்ப என் பேர் பாத்தீங்கன்னா மதார் பத்ருதீன். என்னோட பேர் பாஸ்போர்ட்ல மதார் முஸ்தபான்னு அடையாளம் காட்டிக்கிறேன்.
சரி,
நான் முஸ்தபான்னு கூப்பிடுறாங்க, முஸ்தபான்னு வச்சு இவர்
இல்ல நீங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, அந்த கட்சியினுடைய கொடியில அந்த கட்சியினுடைய உங்களோட படத்துல வைக்கிறப்போ குங்குமத்தை வச்சுட்டு வைக்கிறீங்களா?
இல்லை, நான் என்ன கேட்குறேங்க, அந்த அந்த பார்ட்டியில் இருக்கக்கூடியவர்கள் வெறும் வந்து கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் மட்டுமா இருக்கிறாங்க? எங்க எல்லா இது அது வந்து தமிழக வெற்றி கழகம் இந்து மக்களுக்காக, கிறிஸ்தவ மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக, பௌத்த மக்களுக்காக, ஜெயினிச மக்களுக்காக, இஸ்லாமிய மக்களுக்காக, கொங்கு வேளாண் மக்களுக்காக, முக்குலத்தோர் மக்களுக்காக, நீங்க வன்னிய மக்கள், எல்லா மக்களுக்கும் அதான் சொல்றாருங்க, பிறப்புக்கும் உயிருக்கும் சொல்லிட்டு எல்லா மக்களுக்கான இயக்கங்க. எல்லா மக்களும் இருப்பாங்க, எல்லா அவங்களுக்கான நம்பிக்கையை செய்வாங்க. தடுக்கிறது தான் பாசிசம். நீங்க தடுக்கிறீங்க தெரியுமா, அதுதான் பாசிசம்.
ஜோசப் விஜயா இருந்து எல்லா மக்களுக்குமான அரசியலை செய்ய முடியாது, வெறும் விஜயா இருந்தா செய்ய முடியும்.
எனக்கு நான் கேட்குறேங்க, நடிப்புல விஜய்ன்னு இருக்கிறாரு. இப்போ விஜய் எதுக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய்ன்னு அவரே வந்து நான் ஜோசப் விஜய்ன்னு சொல்லிக்கிறாரு. நீங்க வந்து இதை பருப்பு கண்டா பண்ணி என்ன பிரயோஜனமாக போகுது சார்? மக்கள் என்ன தெரியுமா யோசிப்பாங்க, விஜய் வரார், இன்னைக்கு படம் பார்க்க போறவங்க வந்து ஜோசப் விஜய் மைண்ட் செட்டா படம் பார்க்க போவாங்க, விஜய்னு போவாங்க, ஓட்டு போடும்போது விஜய்னு ஓட்டு போடுவாங்க. அவர் வந்து மக்களுக்கு என்ன நல்லது செய்வாங்க அதை தான் சார் பார்ப்பாங்க நாட்டு மக்கள். யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், மனுஷன் தானே, எல்லாருக்கும் ஒரே உயிர் ஒரே வயிறு தானே. அவர் நல்லது செய்வான்னு ஏற்றுக்கிட்ட மக்கள் நீங்க ஏன் குதிக்கிறீங்க? நான் என்ன கேட்குறேன்னு கேட்டீங்கன்னா, உங்க சொம்முங்க ஏன் குதிக்கிறாங்க? நீங்க ஜோசப் விஜய்ன்னு பேசுறதும், கோவலன் வச்சு கேவலமா பேசுறதும், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வச்சு கேவலமா பேசுறதும் அதெல்லாம் விடுங்க. அதை தாண்டி ஒரு மினிஸ்டர், மாண்பு மிகும் ஒரு அதிகாரி என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இலாக்கா கொடுத்தவர். அவர் பேசினார் பாத்தீங்களா? அவர் என்ன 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 செல்வம் என்ன இருக்க பன்னீர்செல்வம். இவ்வளோ கேவலமா நீங்க பேசுறீங்கன்னா இது என்ன பயத்தின் உச்சம், துடை நடுக்கம், தூக்கத்தை இழந்துட்டீங்க. விஜய் விஜய்னு கனவுல வருது. தமிழ்நாட்டு அரசியல் கட்சி இன்னைக்கு 2026 மலர்ந்த மாதிரி நீங்க வந்து பயத்துல இருக்கிறீங்க. இந்த பயம் திமுக காரங்க இந்த மாதிரி செய்யறாங்க.
திமுகவை அழிக்க எந்த எல்லைக்கு வேணாலும் செல்லலாம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போகலான்றது விஜயினுடைய வாதமா இருக்கு. எந்த எக்ஸ்ட்ரீம்னா எங்க போவார்?
இந்த அடிக்கிறாங்கல்ல சேத்தவாரி, என்ன வேணா பண்ணுவாங்க சார் திமுக காரங்க. என்ன மதுரையில கம்யூனிஸ்ட் கட்சியோட
இல்ல விஜய் சொல்றாரு திமுகவை அழிக்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணா நான் போவேன்றாரு. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவார் விஜய்?
மக்கள்கிட்ட இறங்குவோம், மக்கள்கிட்ட நீதி கேட்போம், மக்கள்கிட்ட கருத்தை சொல்லுவோம், மக்கள் ஜனநாயகத்துக்கிட்ட ஜனநாயகவாதி பேசுவார். இப்போ பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் நடந்திருக்கு இந்த தமிழ்நாட்டில். டாஸ்மார்க்கில் பார்த்தீங்கன்னா 30,000 கோடி 40,000 கோடி கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளோ கொள்ளை நடந்துட்டு இருக்கு. போன ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு பூரா மேடை போட்டார், மக்கள் மன்றத்தில் நீதி கேட்டார். எடப்பாடி பழனிசாமி கொள்ளடிச்சிட்டார், முட்டையில் கொள்ளடிச்சிட்டார், பருப்புல கொள்ளடிச்சிட்டார், தாது மண்ணில் கொள்ளடிச்சிட்டார், வாக்கி டாக்கியில் கொள்ளடிச்சிட்டார், எல்இடியில் கொள்ளடிச்சிட்டார். அதெல்லாம் தாண்டாமல் சட்டமன்றத்தில் சரஞ்சரமாக குட்கா எடுத்துட்டு போய் இதுலேயும் கொள்ளடிச்சிட்டாருன்னு காட்டினார். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கிழிச்சிங்களா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க குட்கா விற்கலையா? சரி, நீங்கள் ஊழல்னு திருடனாருங்கன்னு சொல்லக்கூடிய அதிமுக காரவங்க மேலே எவ்வளோ பேரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க, எவ்வளோ பேர் மேலே வழக்கு போட்டீங்க? இதெல்லாம் யார் கேட்பா? மக்கள் நாளைக்கு கேட்பாங்களா இல்லையா? நீங்கள் சாமானியமாக கடந்து போயிட முடியாது. இதை போய் விஜய் சொல்லுவார். இவ்வளோ தூரம் பேசிட்டு என்ன பண்ணாங்கன்னு கேட்பார், நீதியை நிலைநாட்டுவார், மக்கள் அவருக்கு வாக்களிப்பாங்க.
இல்ல பாஜக அதிமுக கூட்டணிக்கு வந்து அடி போடுறாரா விஜய் அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு.
பாஜக அதிமுக கூட்டணிக்கு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்குன்னு அடி போட்டாங்கன்னு பேசிட்டு இருந்தீங்க.
அடி போடுறாரா விஜய்?
ஏங்க அவர்?
ஓ, விஜயே அவங்க வந்து கூப்பிட்டாங்களா?
ஆமாம், அவர் ஆலமரங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு 19% வாக்கு வச்சிருக்கிறார். ஓகேவா? விஜய் அவர்கள் 30% வாக்கு வச்சிருக்கிறார். திமுக தனியாக நின்று தகுதி இருக்கா? திராணி இருக்கா?
சார் பிரசாந்த் கிஷோரே 15% தான் சொல்லிட்டு போயிட்டாரு.
இப்போட பிரசாந்த் கிஷோர் வந்து போனதுக்கப்புறமா எவ்வளோ எழுச்சி. கோயம்புத்தூரை பார்த்தீங்களா? மதுரையை பார்த்தீங்களா? நாளைக்கு திருநெல்வேலியை பார்க்க போறீங்களா? விஜய் இறங்குனதுக்கு அப்புறம் பாருங்க. விஜய் இறங்கு கேரளாவில் பார்த்தீங்களா? கொடைக்கானல் முடிச்சுட்டு வரும்போது ஷூட்டிங்கில் பார்த்தீங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, திமுகக்கு விசிகே, கம்யூனிஸ்ட்டு, நீங்கள் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியெல்லாம் கழட்டி விட்டு தனியாக நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கா? திராணி இருக்கா? துணி இருக்கா?
விஜய்க்கு இருக்குது.
விஜய் தனியாக நிற்பாருங்களா
நான் என்ன கேட்குறேங்க, விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு சார், நீங்கள் இவ்வளோ பேரையும் சேர்த்து 33 பேரையும் சேர்த்து இன்றைக்கி எவ்வளோ வாக்கு வாங்க வச்சிருக்கிறீங்க? இன்னைக்கு விஜய் தனி ஒரு நபராக 28-30% வாக்கு வச்சிருக்கிறாரு.
சார்? கேள்வி என்னன்னா, விஜய் தனியாக நிற்கிறதுக்கான, நீங்கள் இப்போ சொன்னீங்க திமுக தனியாக நிற்குமான்னு கேட்டீங்க, விஜய் தனியாக நிற்கிறதுக்கான தெம்பு இருக்கா
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறேங்க, விஜய் அவர்கள் இப்போ வரைக்கும் கூட்டணி வந்தால் ஆலமரத்துக்கு கீழே நிழலுக்கு வந்து நிழல் பாரி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லும் போது மதிப்பு மரியாதை வைத்து உங்களுக்கு ஆட்சியில் பங்குன்னு சொன்ன தமிழ்நாட்டில் ஒரு வீரமுள்ள ஒரு ஆண்மகன் விஜய் மட்டும்தான். ஏ சொல்லுவாங்களா? கொடுக்க முடியுமா?
சார்? மாநாட்டிலே அறிவிச்சிட்டாரு, இந்த மாதிரி தனிப்பெரும்பான்மையை எங்களால் வந்து 234 தொகுதியும் ஜெயிக்க முடியும், 200 தொகுதிக்கு மேலே ஜெயிக்க முடியும் அப்படி சொல்லிட்டாரு.
ஆ, உண்மைதான், உண்மைதான்.
சொன்னவருக்கு எதுக்கு சார் கூட்டணி?
என்ன கேட்டிங்கன்னா, இது கூட இருக்கக்கூடியவர்களுக்கு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை. இன்றைக்கி வந்து திருமாவளவன் அண்ணன் வந்து அழுகுறாரு, இன்றைக்கி வந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு செய்கிறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு பாதிப்பு நடந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா பேச முடியலன்னு சொன்னால், இன்றைக்கி தமிழ்நாட்டில் அவ்வளோ கொடுமை நடக்குது சார்.
சரி சரி, திருமாவளவனுக்கு சீட்டு கொடுக்க தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சாரா?
புல்லட் ஓட்டு எல்லாருக்குமே யார் வந்தாலும் விஜய் அவர்களை நம்பி ஆலமரத்து நிழலில் யார் வந்தாலுமே சீட்டு கொடுக்கப்பட்டு அந்த எந்த எந்த பிரதிநிதித்துவம் கொடுக்க அந்த அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு கொடுக்கப்படும். யாராலும் சொல்ல முடியுமா? விஜய் அவர்கள் மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா சமுதாயத்துக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறதாங்க விஜய். நீங்கள் இவங்க மட்டும் ஒரு குடும்பத்துக்கு மட்டும் கொண்டு போயிடுறதுக்கிறது ஆட்சி அதிகாரம் கிடையாது. இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், பட்டியலின மக்கள் நல்லா இருக்கணும். புல்லட் ஓட்டினா கையை வெட்டுறாங்க, என்ன நீதி கிடைச்சிச்சா? குடிக்கிற தண்ணியில் மனுஷன் கழிவை போடுறான், என்ன நீதி கிடைச்சிச்சா? விவசாயம் நடக்கும்போது நீங்கள் ரசாயனத்தை தொளிக்கிறீங்க பட்டியலின மக்கள்னு சொல்லி, நீதி கிடைச்சிருச்சா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா?
இல்லை, இதுக்கெல்லாம் விஜய் வந்து போய் கோர்ட்டில் கேஸ் எதுவும் போல, வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு கேஸ் போட்டது போல எந்த கேஸும் போடலையே.
ஆட்சியில் இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ம்
ஆட்சியில் இருக்கிற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய பெரியார் தான் எங்கள் கூட இருக்கிறார், பெரியாரோட சமத்துவத்தை பேசக்கூடிய.
சார், அவங்களுக்கு மாற்றா தானே நீங்கள் வரீங்க?
நான் என்ன கேட்குறேன் சார், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்கு நல்ல இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே கேஸ் போடுறாங்கன்னு சொன்னால் நல்லது பண்ண வேண்டியது யார்? யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறா? திருமாவளவனாலே பேச முடியலங்க. நான் கேட்குறேன், இஸ்லாமிய மக்களுக்கு நீங்கள் சிறைவாசியில் இஸ்லாமிய மக்கள் சிறைவாசியை விடுதலை பண்ணுறேன்னு சொல்லி சொன்னீங்களா இல்லையா? சுப்ரீம் கோர்ட்டில் போய் என்ன சொல்கிறீங்க? இவர்கள் இந்த நாட்டுக்கு வந்தால் பாதுகாப்பு இல்லைன்னு பேசுகிறீங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் நாங்கள் பார்ப்போமா பார்க்க மாட்டோமா?
ம்
நீங்கள் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கருப்பு சட்டம் கொண்டு வராங்க பாசிச பாஜகன்னு சொல்லக்கூடிய என்ஐஏக்கு வாக்களிச்சிங்களப்பா திமுக.
ம்
எந்த என்ஐஏக்கு எந்த சட்டம் வரக்கூடாதுன்னு இஸ்லாமியர்கள் சொன்னார்களோ, பட்டியலின மக்கள் சொன்னார்களோ, பிற்படுத்தப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள் சொன்னார்களோ, ஆபத்தான சட்டத்தை மத்திய மோடி அரசாங்கம் கொண்டு வரணும்னு சொல்லி அந்த சட்டத்துக்கு நீங்கள் வந்து ஆதரவு தெரிவித்து வாக்களிச்சிங்களே. இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் என்ன பண்ணுவாங்க அடுத்த ஆட்சியில்? இப்போ இது சரி கிடையாது, இவர் ஏமாத்துறாங்க, எடப்பாடி பழனிசாமி முழு முழு சந்திரமுகி, அவங்க பிஜேபினா திமுக ஆர்எஸ்எஸ் ரெண்டு பேர், அவங்க பிஜேபியை கையில் எடுத்துட்டாங்க, இவர் ஆர்எஸ்எஸ் கையில் எடுத்துட்டாங்க. அப்போ விஜய்க்கு வாக்களிப்பாங்க. மக்களை நம்பி களத்தில் நிற்கிறோம், ஆட்சி அதிகாரத்தில் வரப்போகிறோம்.
சார், ஒரு வாதத்திற்கு திமுக தமிழ்நாட்டிற்கு பல துரோகங்களை செய்திருக்குன்னு வச்சுப்போம். அதுலேருந்து தவெக எந்த விதத்தில் வேரி ஆகுது, எந்த விதத்தில் மாறி நிற்குது?
வச்சுக்கோங்கள, செஞ்சிருக்கு. கரைப்படாத கை, மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் களத்தில் இறங்கியிருக்கும் கை, பல பல பீக் டைமு, பல பல்லாயிரம் கோடி சம்பளம், இதெல்லாம் வேணாம், மக்களுக்கு செய்யப்படும் ஒரு நல்ல உள்ளம், நான் வந்து செய்வேன்னு சொல்லக்கூடிய உறுதித்தனம். இன்னைக்கு ரெண்டு ஆட்சியும் பார்த்துட்டாங்க, திமுக ஆட்சி அண்ணா திமுகவும் பார்த்துட்டாங்க. ஏன் நீங்கள் கேட்குற திமுக வந்து போன தேர்தலில் வந்து ஜெயிச்சிருக்க முடியுமா? ஜெயலலிதா அம்மா 2016 11 ஜெயிச்சாங்க, 16 ஜெயிச்சாங்க, 234 தொகுதியிலையும் ரெட்டாலியை போட்டுட்டு ஜெயிச்சாங்க. திமுக திராணி இருக்கா? தைரியம் இருக்கா? அந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து எந்த கூட்டணி வேணாங்க, என் கூட கூட்டணியில் இருக்கிறவங்க தனியரசா ரெட்டை இல்லை, கருணாசா ரெட்டை இல்லை, சேகு தமிழரசா ரெட்டை இல்லை, பண்ண முடியுமா? பண்ண துணிவு இருக்கா? ஏன் கேட்டீங்கன்னா அந்த மக்கள் ஜெயலலிதா அம்மான்ற ஒரு கரிஷ்மாட்டிக்கே வந்து நேசிச்சாங்க. இன்ன வரைக்கும் பேசுகிறாங்க, அந்த அம்மா இருந்தால் நடந்திருக்காது, அந்த அம்மா இருந்தால் நடந்திருக்காது. அதை தான் சொல்கிறேன். இன்னைக்கு அந்த வெற்றிடத்தை நிரப்பதற்கு மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. விஜய் அவர்களுக்கு 234 தொகுதியில் விஜயே நிற்பார்னு வாக்களிப்பாங்க மக்கள். நிறைய கேட்குற, அதுதான் சொல்றேன், விஜய் அவர்களுக்கு வந்தா நல்லது செய்வார் நம்புறாங்க.
விஜய் அவர்களுக்கு 234 தொகுதியும் விஜயே நிற்பாருன்னு வாக்களிப்பாருன்னு திரு முஸ்தபா அவர்கள் சொல்றீங்க.
சரி,
விஜய் இல்லாத BOOTH COMMITTEE மாநாடு எப்படி இருந்ததுன்னு நீங்க பாத்தீங்களா இல்லையா?
விஜய்
விஜய் இல்லாத ஒரு மணி நேரம் விஜய் இல்லாத BOOTH COMMITTEE மாநாடு எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா BOOTH COMMITTEE மாநாடு சார் என்னன்னு கேட்டீங்கன்னா சார், பூத் கமிட்டி எலெக்ஷனில் நடக்குன்னா நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கு, BOOTH COMMITTEE நடத்தி பார்த்துருக்கீங்களா?
வெறும் சேர் தான் இருந்த போல காட்சி இருந்தது. ம் சரி.
வேல்முருகன் நடத்தியிருக்கிறாரா? காங்கிரஸ் நடத்தியிருக்கா?
இல்லை, பூத் கமிட்டியை
பாமக நடத்தி என்ன
நடத்தாம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினது நாம் தமிழர் கட்சி.
யாருக்காச்சும் இந்த தமிழ்நாட்டில் வந்து பூத் கமிட்டிக்கு ஆள் இருக்கா?
ம் ம்
கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் வந்து ஆட்சியில் இருந்தக்கூடிய திமுகவும் அண்ணா திமுகவும் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். மிச்சம் இதர கட்சிகள் சொல்லுங்கள், தொங்கு சதைங்களுக்கெல்லாம் இருக்கா?
ம் ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பூத் கமிட்டியோட வீரியத்தை உணர்ந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி நம்ம தேர்தலுக்கு பக்குவப்படுத்தணும்னு சொல்லி நம்ம அந்த தம்பிமார்களை வந்து இன்னைக்கு கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி நடத்தி அஞ்சு இடத்துல நடத்த 70,000 பூத் கமிட்டியை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை வச்சு நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ம் சரி சரி.
தொடர்ச்சி 5 மாநாடு நடத்த போகிறாங்க. இது வேற யாரும் நடத்தலைங்க. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு பெரிய பார்ட்டியாக தமிழக வெற்றி கழகம் உருவாயிருக்கு. இதை ஏன் பார்த்து பயப்படுறீங்கன்னா கேட்குறேன். அதிமுகவும் சரி திமுகவும் சரி, ஏன் பயப்படுறீங்க? உங்க அரசியல் வாழ்க்கை போயிருமா?
ம்.
இதோட வீட்டில் போய் உட்கார போறீங்களா? அதெல்லாம் நினச்சி பயம். தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க முழுக்க தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள், இவர் வந்தால் கண்டிப்பாக அண்ணா ஆட்சியை கொடுக்க முடியும், இவர் வந்தால் எம்ஜிஆர் ஆட்சியை கொடுக்க முடியும் நம்புறாங்க, வாக்களிக்க போறாங்க.